Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தோசைக்காயை வச்சு கடையல் பண்ண போகிறோங்க. ரொம்ப சுலபமாக ஆந்திரா ஸ்டைலில் பருப்பெல்லாம் போட்டு ஒன் பாட் ரெசிபியாக பண்ண போகிறோம். சூடாக சாதத்தில் கலந்து சாப்பிட, தோசைக்கு தொட்டுக்க அருமையாக இருக்குங்க. சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த தோசைக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் ஒரு தோசைக்காய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழுத்துறாமல் மீடியமாக எடுத்திருக்கேன். பாருங்கள், தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண தோசைக்காயை முதல்ல ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு பெரிய கரண்டி அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கரண்டியில் முக்கால் கரண்டி அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வெங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட 2 தக்காளி, அதையும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி இப்படி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு சேர்த்துக்கிறேன் இந்த கப்பில். தண்ணி ரொம்பவும் சேர்த்துற வேண்டாம், காய் முழுகிற அளவு கூட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையெல்லாம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். உப்பு காரம் எல்லாமே நல்லா அப்படி ஃபுல்லாக எல்லா காயிலையும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுறலாம். 2 கப் அளவு தண்ணி சரியாக இருக்குங்க. கடையலுக்கு தண்ணி அளவாக இருந்தால் போதும், ரொம்ப விட வேண்டாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் வரட்டும் பார்க்கலாம். நல்லா 5 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் ஆறணுன்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லா காயும் அப்படியே அருமையாக வெந்திருக்கு. இப்போ அப்படியே கடைஞ்சி விடலாம். அப்படியே பருப்பெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால அவ்வளோ நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஒரே தடவை குக்கரில் வச்சுட்டு எடுத்து தாளித்து போட்டோம்னா முடிஞ்சுது. சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். போதும், நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு நெய் சேர்த்து தாளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. நெய் அப்படி நல்லா உருகி வந்தோடனே இது கூட கடுகு சேர்த்துட்டு கூடவே சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியில் மேலே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் பொன்னிறமாக வரணும்.
அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பை எடுத்து கடையல் மேலே கொட்டிடலாம். இந்த காயோட பருப்பெல்லாம் சேர்த்து அப்படியே கடையும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இது மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக ஆந்திரா ஸ்டைலில் தோசைக்காய் பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சாதத்து மேலே ஊற்றி கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.